தையிட்டி பிரச்சனைக்கு, விகார பிரச்சனைக்கு இந்த மாசத்துள்ளுக்கு தீர்வு கொண்டு வழங்குறதுக்கு தீர்மானம். உங்களுக்கு வியாரைக்குரிய காணியை ஒதுக்கி கொண்டு மிச்ச காணியெல்லாம் கொடுக்கணும். அதனால அதனால நாங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இந்த பிரச்சனையை பார்க்கணும். அதே நேரத்தில் யதார்த்த சூழ்நிலையும் நாங்கள் கவனத்தில் கொண்டு ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லினார் உங்களுக்கு. அதாவது பலாலி விமான நிலையம் பாரதம் காரணமாக அத்தியாவசியமாக அந்த துறைமுகத்துக்கு தேவையான காணிகளை தவிர்த்து, அதே நேரத்தில் இந்த பிரதேசத்துல ஏதோ ஒரு இராணுவ முகாம் இருக்க தானே வேணும், அந்த இராணுவ முகாம் தவிர்த்து மற்ற காணிகள் எல்லாத்தையும் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யும். சரி, ஜனாதிபதி நான் சொல்லல, ஜனாதிபதி மிக தெளிவாக வந்திருந்த பாதுகாப்பு பாதுகாப்பு செயலாளர் உட்பட எல்லாருக்கும் மிக தெளிவாக சொல்லி காட்டினார். அந்த வகையில இப்ப வந்து பாதுகாப்பு பிரிவினர் தாங்களுக்கு தேவையான காணி, தேவையான காணின்னு சொன்னா அவங்க அவங்க கே அவங்க எவ்வளவு கேட்டால் அவ்வளவு கொடுக்கறதுக்கு இல்லை. நாங்க அது அது தெரிந்தன நமக்கு விமான நிலையத்துக்கு தேவையாக இருந்தால் அப்ப அதற்கான காணிகளை விடுத்து ஏனைய காணிகள் எல்லாவற்றையும் விடுவிக்கிறதுக்கான முடிவுனா எடுக்கும். அதுல கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகுது என்னன்னு கேட்டா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த கே கே ரோட்ல இருக்கிற கொஞ்சம் காணிகள் கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பு விடுவிக்கப்பட்டது. விடுவிக்கப்பட்டதன் பிறகு அந்த பிறகு நிறைய எறும்புகள் கிடைச்சு, கோடிக்கணக்கான பெறுமதியான எறும்புகள். இப்ப போயிட்டு பாருங்க யார் எங்க இருக்குதா. அது கொஞ்ச நாள் அங்கே இருந்துச்சு சின்ன ராணுவ கேம்ப் உண்டு, கேம்பில் போயிட்டு வந்துச்சு, போயிட்டு எடுத்துட்டாங்க. எடுத்தோன்னா ஆட்கள் எல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது. அதனால நாங்கள் பார்க்கணும் என்னன்னு கேட்டால், விசேடமாக ஆக்கள் மக்களுடைய காணிகளை கொடுக்க வேண்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடம் கொடுக்குவோம். அதே நேரத்துல அவைகளை இப்ப இப்ப மறுபக்கம் உங்களுக்கு எல்லாரும் தையிட்டி பிரச்சனை இந்த பிரதேசத்தில் பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப தையிட்டி பிரச்சனைக்கு, விகார பிரச்சனைக்கு இந்த மாசத்துள்ளுக்கு தீர்வு கொண்டு வழங்குறதுக்கு தீர்மானம். ஏண்டா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தையிட்டில் இருக்கிற தை வியாரை உடைக்கலுமா ஏடா ரைட். அப்படியாத்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். உண்ட வியா உங்களுக்கு வியாரைக்குரிய காணியை ஒதுக்கி கொண்டு மிச்ச காணியெல்லாம் கொடுக்கணும். ஜிஎஸ் ஒப்படைங்க, சாரி ஏஜி.
கிட்ட ஒப்படைங்க, ஜிஏ டிஎஸ்க்கு ஒப்படைப்பார். டிஎஸ் சொல்லட்டும், போயிட்டு காணி உரிமையாளர்கள் எல்லாமே போயிட்டு பாருங்க தாங்களுடைய காணி இருக்குதா இல்லையா. காணி இருக்கின்ற காணிகளுக்கு அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கிறோம். அப்படியே அதாவது மக்களுடைய சொந்தமான காணிகளுக்கு உள்ளால விகாரை வந்திருக்குமாக இருந்தால் அதற்கு ஒன்று மாற்று காணிகள் அல்லது அதற்கான நட்டஈடு கட்டாயம் அரசாங்கத்திலையும் சரி யாராலையும் வழங்கியாகும். இதான் இதுதான் இப்போ நம்ம எடுத்திருக்கின்ற முடிவு. ஒன்று இல்லைன்னு சொன்னா இப்ப நம்ம எல்லாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த தையிட்டி பிரச்சனையை வச்சு எல்லா பக்கத்திலையும் அரசியல் செய்யறதுக்கு, அது இனவாதத்தை தூண்டுறதுக்கு, மதவாதத்தை கடந்த வாரம் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா தென்னிலங்கைகள் பெரிய டீம் ஒன்று வாரத்துக்கு இருந்தாங்க. பெரிய டீம் இது பிறகு அங்குள்ள அங்கு உள்ள விசேடமாக அங்க இருக்கின்ற ஒரு சில பிக்குமாருடைய முயற்சி, மத தலைவர்களுடைய முயற்சி, அடுத்து போலீசாருடைய நடவடிக்கை மூலமாக கூடுதலாக தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்படி வந்திருந்தா அது வந்து என்னத்துல முடிஞ்சிருக்குன்னு நமக்கு சொல்ல தெரியாது. அப்படி இந்த நாட்டில் ஏதோ ஒரு அமைதியான வழியில போகின்ற போது அதை சீர்குலைக்கிறதுக்கு பல்வேறு சக்திகள் இருக்கிறாங்க. அதை வந்து நிச்சயமாக நம்ம இந்த தையிட்டி உள்ளுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது, தையிட்டி மக்கள் அதுக்கு இரையாகக்கூடாதுன்னு நம்ம கேட்கிறோம். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கிட்ட தங்களுடைய காணி ஆஹ் இல்லாம போனதன் பிறகு இப்ப கிட்டத்துல நாங்கள் இங்க விடுவிக்கப்பட்ட காணியின் சொந்தக்காரர் சந்தித்து அவர் ஒவ்வொரு நாளும் வருவார். ரோட்டோரத்து தான் அவருடைய காணி. ஒவ்வொரு நாள் காணியை பார்த்து கும்பிட்டு போவார். பிறகு விடுவிக்கப்பட்டது அன்றைக்கு போயிட்டு அவருடைய அந்த நிலத்துல உழுத்து முத்தம் கொடுக்குறார். அப்ப இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட காணி. அப்ப காணிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சாம சாதாரணமா ஒரு நிலம் மாத்திரமல்ல, மக்களுடைய அனுர சொல்றாரு மக்கள், மக்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால அதனால நாங்கள் ரொம்பவும் சென்சிட்டிவாக இந்த பிரச்சனையை பார்க்கிறோம். அதே நேரத்தில் யதார்த்த சூழ்நிலையும் நாங்கள் கவனத்துல கொண்டு இதுல இருக்கின்ற பிணக்குகளை தீர்த்து கொள்றதுக்கு சுமூகமான முறை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனால இன்னும் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் கூட ஒரு நேரம் போகாமல் விடலாம். இப்போதையும் கூட ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. இப்போ அதை நாங்கள் அளவிட்டு கொடுத்து போட்டு டிஎஸ் கையில் கொடுக்கறதுக்கு தான் இருக்குது. அதன் பிறகு நாங்கள் இந்த பிரச்சனைக்கு விசேடமாக தையிட்டி உள்ளிட்ட இந்த பிரச்சனைக்கு முடிவு காட்டுவோம்.